அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கள்ளி பாதையும் நுணாப் பூவும். கதையாசிரியர் பிரேமா ரத்தன். கதைப்பதிவு ஆகஸ்ட் ரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. ரீது, என்னம்மா இன்னைக்கு அம்மாவுக்கு ஆபீஸில் ஒரு மீட்டிங், முடிய எட்டு மணி ஆகிவிடும். வழக்கம் போல் நீ டியூஷன் முடிந்து வந்தவுடன் அம்மா வீட்டில் இருக்க மாட்டேன். இன்று ஒரு நாள் மட்டும் நீ பக்கத்து வீட்டு ஆண்டியோட இருக்கிறாயா? நான் சொல்லிட்டு போறேன். சரிம்மா, சீக்கிரம் வந்துவிடு. எனக்கு நீ இல்லாட்டா போர் அடிக்குமா? ஓகே ரீது, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து விடுவேன். என் செல்ல அம்மா. ரீது ஓடி வந்து என்னை கட்டி கொண்டாள். அவளின் அணைப்பு என்னை மெய் சிலிக்க வைத்தது. என்ன தவம் செய்தேனோ என்ற பாடலை முணுமுணுத்து கொண்டே அவளுக்கு முத்தம் தந்து மகிழ்ந்தேன். அலுவலகம் கிளம்புவதற்கு முன் ஞாபகமாக பக்கத்து வீட்டு மணிமேகலை அக்காவிடம் சொல்லிவிட்டு வந்தேன். மிக பிரியமாக அவர்களுக்கும் நானும் பார்த்து கொள்கிறேன். நீ மீட்டிங் முடிந்து ரிலாக்ஸ் ஆவா, எனக்கு ஒரு சிரமமும் இல்லை. தீபக்கு ஃப்ரெண்ட்ஸோட கிரிக்கெட் விளையாட போயிடுவான். நான் மட்டும் தானே, எனக்கு ஒரு சிரமமும் இல்லை. ரீது சமத்தான பொண்ணு, நீ கவலைப்படாதே என்று முத்தாய் பேசினாள் மணி அக்கா. ரீது அப்பா முகுந்த் துபாய்க்கு வேலைக்கு சென்று இரண்டு மாதம் ஆயிட்டு. அவள் பொறுப்பு முழுவதும் என் மீது இப்பொழுது. முகுந்து வேறு தினந்தோறும் போனில் ரீதுவை கவனமாக பார்த்துக்கொள், அவளை தனியே விடாதே, அவள் வீட்டில் இருக்கும் பொழுது அவளோட இரு என்று ஓயாமல் சொல்வது சில சமயம் எரிச்சலாக கூட இருக்கும். மணி ஐந்து நாற்பது. இன்னும் இருபது நிமிடங்களில் மீட்டிங் தொடங்கிவிடும். மற்ற பெண்கள் அவசர அவசரமாக முகம் திருத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் மணி அக்காவிற்கு போன் செய்தேன். போனை எடுத்தவுடன் மணி அக்கா, உமா பயப்படாதே, ரீது வந்து விட்டாள், டிபன் கொடுத்து விட்டேன், பூஸ்ட் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள், வீட்டு பாடம் செய்து கொண்டிருக்கிறாள், உன் பொண்ணு ரொம்ப சமத்து, நீ ஏன் கவலைப்படுகிறாய் என்றார். அப்பாடா என்று பெருமூச்சுடன், அக்கா thanks, நான் எட்டரை மணிக்கு அங்கிருப்பேன், நான் வந்து அவளுக்கு டின்னர் கொடுக்கிறேன், thanks அக்கா என்று போனை அழைத்தாள். சரியாக எட்டு நாற்பது. ஆட்டோவை விட்டு இறங்கி வேகமாக வீட்டு காம்பவுண்டுக்குள் நுழைந்த உமா நேராக மணி அக்கா வீட்டுக்கு சென்றாள். அழைப்பு மணி அடிக்க கை வைத்த போது கதவு லேசாக திறந்திருப்பதை கண்டாள். ரீது என்று அழைத்தவுடன் சோபாவிற்கு பின்னால் இருந்து ஓடி வந்து அம்மா என்று கட்டி கொண்டாள். அவள் கண்ணில் மிரட்சி, உடல் லேசாக நடுங்கியது. வாமா நம்ம வீட்டுக்கு என்றாள். எங்கே மணி அக்கா என்றேன். வாமா நம்ம வீட்டுக்கு வா என்று கையை பிடித்து இழுத்து கொண்டே நடக்க தொடங்கினாள். கண் மட்டும் வீட்டை துளாவியது. மணி அக்காவை காணவில்லை. ரீது இழுத்த இழுப்பில் வீட்டுக்கு சென்ற நான் வீட்டை திறந்து உள்ளே சென்றவுடன் என் மீது வந்து விழுந்தாள் ரீது. அம்மா கதவை மூடு என்று கதறினாள். பதறி போய் கதவை மூடி தாளிட்டேன். ஓடி வந்து என் காலை கட்டி கொண்டு ரீது அம்மா அம்மா என்று விக்கினாள். அவளை அள்ளி அணைத்து கொண்டே வரவேற்பறை சோபாவில் உட்கார்ந்தேன். என்ன ரீது என்ன என்றேன். கதவு தட்டும் சத்தம் கேட்டது. ரீதுவை என்னிடமிருந்து பிரித்து உட்கார வைத்துவிட்டு கதவை திறந்தேன்.
மணி அக்காதான். என்ன உமா வந்து விட்டாயா? நான் இப்பதான் பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன் கோயிலுக்கு சென்றேன். இன்னைக்கு சோமவார பிரதோஷமாம், ரொம்ப விசேஷம் அல்லவா? நான் மறந்தே போய்விட்டேன். திடீரென்று ஞாபகம் வந்தது. தீபக்கு சீக்கிரம் வந்து விட்டான். அவனிடம் ரீதுவை விட்டுவிட்டு நான் கோயிலுக்கு சென்றேன். கோயில் கூட்டம் குறைந்து விட்டது. மணி எட்டுக்கு மேல் ஆகிவிட்டதல்லவா? சிவனுக்கு ஒரு கும்பிடு போட்டுவிட்டு ஓடி வந்தேன். வீட்டுக்கதவு திறந்து கிடந்தது. தீபக்கும் காணவில்லை. சரி, ரீதுவை நீ கூட்டி வந்து விட்டாயா என்று பார்க்கதான் வந்தேன். உன் பொண்ணு ரொம்ப சமத்து, வீடு திறந்து கிடக்கு, நான் போறேன். Thanks அக்கா என்று கூறிக்கொண்டு அவர் சென்றவுடன் கதவை பூட்டிவிட்டு ரீதுவிடம் வந்தேன். ரீது என்று குரல் எழுப்புவதற்கு முன் அவள் என்னோட ஒட்டி கொண்டாள். எட்டு வயது குழந்தை இப்படி ஒரு நாள் கூட என்னோடு ஒட்டி கொண்டதில்லை. அம்மா அம்மா என்று விசும்பினாள். வார்த்தை வெளிவரவில்லை. ரீது சொல்லுமா, நான் இனிமேல் உன்னை எங்கேயும் விட மாட்டேன். அம்மா அம்மா, அந்த தீபக் அண்ணன் இல்ல, அவன் அண்ணன் இல்ல, அவன் என்ன வேறு மாதிரி பார்த்தான் அம்மா. என் மீது இங்கே இங்கே கை வைத்தான் அம்மா. என்னவோ செஞ்சான் அம்மா, எனக்கு பிடிக்கவே இல்லை. விக்கி நின்றேன். அம்மா, நீ தான் எப்பொழுதும் சொல்லுவே இல்லம்மா, ஆம்பளை பார்வை வேறுபட்டா அங்கே நிற்காதே, ஓடி வந்துடுன்னு. நானும் வெளியே ஓடி வர நினைத்தேன். ஆனால் வீட்டிலே நீ இல்லையே அம்மா, வீடு வேற பூட்டி இருந்ததே என்றாள். நான் மிரண்டு போய் நின்றேன். கண்ணிலிருந்து என்னை அறியாமல் கண்ணீர் வந்தது. அம்மா ப்ளீஸ் அம்மா, அழாதே. திரும்ப அவன் என்னிடம் வந்தான். அவன் கையை கடித்து விட்டேன். ரத்தம் வந்து விட்டது. கத்திக்கொண்டே கையை கழுவ பாத்ரூம் நோக்கி ஓடினான். நான் ஓடி சென்று கதவை வெளியில் பூட்டி விட்டேன். பின் சோபாவிற்கு பின்னால் ஒளிந்து கொண்டேன். அதற்குள் நீயும் வந்துட்ட அம்மா. எனக்கு பிடிக்கலை அம்மா அவனை. நீ ஏம்மா என்ன அங்க விட்ட? இனிமே நான் நம்ம வீட்டில் தான் இருக்கிறேன். ஏம்மா அவன் அப்படி பார்த்தான், அவனை எனக்கு பிடிக்கலம்மா என்று தயங்கி தயங்கி சொன்னாள். ஓடி சென்று ரீதுவை அணைத்து கொண்டேன். அவளுக்கு முகம் கை கால் கழுவி வேறு ஆடை அணிவித்தேன். ரீது, நீ ரொம்ப சரியாக செய்திருக்கிறாய். இனி நீ தீபக்கிடம் பேசாதே. அவனை நான் கண்டிக்கிறேன். நீ பயப்படாதே. உனக்கு இனிமேல் இது போன்று நடக்காது. ரீது, இனி உன்னை தனியா விடமாட்டேன். பிராமிஸ் கண்ணு என்று அவளை தேட்டி சாப்பிட வைத்து படுக்க வைத்தேன். எனக்கு சுர் என்று மணி அக்கா மீது கோபம் வந்தது. அக்காவை நம்பியது தப்பு. இனி யாரையும் நம்பக்கூடாது. குழந்தை பாவம். எப்பொழுதோ குழந்தையிடம் சொல்லி வைத்தது நல்லதா போயிட்டு. தீபக் பிடியிலிருந்து குழந்தை தப்பிவிட்டாள். ஒரு நிமிடம் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தாள். முருகா, குழந்தை காப்பாற்றி விட்டாய் என்று மனதுக்குள் இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டேன். ரீதுவிற்கு இனி நான் அவள் வாழ்க்கையில் எதிர்கொள்ள இருக்கும் சவால்களை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சொல்ல வேண்டும். அவளுக்கு சொல்வது புரிகிறது. இனி அவள் குழந்தை அல்ல. அதை முதலில் நானும் உணர வேண்டும். அவளுக்கு உணர்த்த வேண்டும். தீபக்கை நாளை பக்குவமாக எச்சரிக்க வேண்டும். தடி பைய மணி அக்கா பாவம், புருஷன் இல்லாம இவனை நம்பி எப்படி வாழப் போகிறார்? சிந்தனைகள் என் மனதில் வட்டமிட தூங்கும் ரீதுவை அணைத்து கொண்டபோதுதான் அவள் வளர்ச்சியும் அழகும் என்னை பிரமிக்க வைத்தது. என் முன் நிற்கும் இச்சவாலை எதிர்கொள்ள துணிய வேண்டும் என்ற மன உறுதி என்னுள் பிரவாகமாக பெருகியது.